Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இனிய பதிவு பார்த்திங்கன்னா இன்றைய பலன்கள். இன்றைக்கு வியாழக்கிழமை, குருவாரம். அதாவது குரு வந்து வேளானோட அதிபதி, அதனால் குருவாரம்னு சொல்கிறோம். ஹிந்தியில் குருவாரம்னு சொல்கிறதுக்கு அதுதான் ரீசன். இப்போ வந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது அப்படின்றது விஷயங்களை வந்து நம்ம பாசிட்டிவாக சொல்கிறது தான் வந்து அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். நோக்கம் மட்டும் இல்லை, அது உண்மையான கருத்துக்களையும் சொல்கிறது. எல்லா ராசிக்கும் வந்து சில நெகட்டிவ் இருந்தாலும் அதை பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா மேன்மேலும் வளர முடியும் ஜோதிடத்தோட கைடன்ஸ் மூலமாக அப்படின்றது தான் நம்ம தின பலன்களாக தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இது பொதுவான பலன்கள் தான். பொதுவான பலன்களாக இருந்தாலும் ராசியை வச்சு தினமும் ராசி வந்து நட்சத்திரத்தில் எந்த கிரகமோட நட்சத்திரத்தில் அந்த சந்திரன் போகுதோ அதை வச்சு தான் அந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். அது நீங்களும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்குரிய பலன்களை நீங்களே தினமும் என்ன நடக்கும்னு சொல்லலாம். அது உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள் வியாழக்கிழமை 6:01 சூரிய உதயம். திரையோதசி தேதியில் வந்து இந்த நாள் துவங்குகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சந்திரன் வந்து கடக ராசியில் சொந்த வீட்டில் வந்து பூசம் நட்சத்திரத்தில் இருக்கும்பொழுது இந்த நாள் வந்து துவங்குது. 6:32க்கு தான் சந்திரன் வந்து பூசம் நட்சத்திரத்துக்கு போகுது. அதோட அதிபதி சனி. சனி வந்து வக்ரமாக இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில் இருக்கிறாரு. இதை வச்சு தான் பலன்களை நீங்கள் தினப்பலன்கள் சொல்லணும், இல்லை உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். தினப்பலன்கள் எப்படி சொல்கிறதுனா, சந்திரன் வந்து கடக ராசியில் இருக்கும்பொழுது, சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும்பொழுது ரெண்டு பிளானட்டையும் சேர்த்து உங்கள் ராசிக்கு எத்தனாவது வீட்டில் இருக்குது அதை பேஸ் பண்ணி சொல்லணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு 4ல் சந்திரன் இருக்கும்பொழுது இன்றைக்கி நாள் துவங்குது. 4வது இடத்துல சந்திரனும் 12வது இடத்துல சனியும் இருக்கிறார். ஏன்னா சந்திரனுக்கு நட்சத்திரம் கொடுத்தது சனி இல்லைங்களா? ஸோ 4, 12 தொடர்பான பலன்கள் மேச ராசிக்கு இன்றைக்கி கிடைக்கும். 4, 12 தொடர்பான பலன்கள் என்ன? நீங்கள் வீடு விற்கிற மாதிரி இருந்தால் லாபத்தோடு விற்பீங்க. ஏன்னா 4ன்றது வீடு, 12ன்றது ஒரு அசட்டு. அசட்டு மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும், அது லாபகரமாக இருக்கும். ஏன் லாபகரமாக இருக்கும்? 12வது வீட்டோட அதிபதி வந்து குரு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து, அதாவது மேச ராசிக்கு 3வது வீட்டில் இருக்கிறத விட்டு லாபகரமாக இருக்கும். அவ்வளோதான். இப்படி தான் பலன்கள் சொல்லணும். இது தினப்பலன்கள். தினப்பலன்கள் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்த்துக்கலாம். சில பேருக்கு வந்து சில தசா புத்தியில் பலன்கள் எடுக்க வராது. ஒருவேளை சனி தசா வந்து கெட்டது செய்யுது, ராகு தசா வந்து சரியில்லை, செவ்வாய் தசா வந்து அதுலேருந்து வீட்டில் சண்டை வருது, பிரச்சனை வருது, வாழ்க்கை துணை கூட ப்ராப்ளம் வருது அப்படின்லாம் உங்களுக்கு சில தசாவோட பலன்கள் எடுக்க முடியலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இந்த தகவலோட உங்களுடைய கேள்வியை போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கான பதில் 24 மணி நேரத்தில் வந்துடும். இது வந்து ஜோசியம் கற்றுக்கிறதுக்காக நான் சொல்லலை. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எப்படி பலன் எடுக்கிறோம் அப்படின்ற பதிவு வந்து கிட்டத்தட்ட 1000 பதிவு இருக்குது. அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பலன் எடுக்க தெரியும். ஒரு வேளை தெரியலன்னா நீங்கள் போட்டிங்கன்னா உங்களோட ஜாதகமும் இல்லை உங்களுக்கு யாராவது முக்கியமானவங்களோட பலன் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னிச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உங்களோட பதில் வந்து விரைவாக உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு அலர்ட் வரும். இது ஒன்று. இதை தவிர நீங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. அது வாட்ஸ்அப் கொடுக்கறது கற்றுக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு கொடுக்காம உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோடு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜோதிடம் வருமா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் ஜோதிட வகுப்பில் படித்தா எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சேருங்க. நாம் சொல்கிறது வந்து பேசிக் அஸ்ட்ராலஜி மட்டும் கிடையாது, பலன் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத ப்ராக்டிக்கலாக உண்மையான ஜாதகத்தை வச்சு சொல்கிறது. பொது பலன்களை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, ராகு கேது பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அதெல்லாம் நீங்கள் பலன்களாக சொல்லுங்கன்றது நம்ம ஜோசியம் கிடையாது. ஒரு கிளைண்ட்டோ இல்லை ஒரு ஜாதகருக்கு என்ன மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கும், முன்னாடி என்ன நடந்தது, இனிமேலுக்கு என்ன நடக்கும், இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதை சொல்கிறது தான் உண்மையான வழிகாட்டுதலாக இருக்கும். அதை தான் நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பதிவுகளும் அதை சார்ந்தது தான். சரி, இப்போ டாபிக் டிவைட் ஆகி வேறு இடத்துக்கு போது இன்னிய ராசி பலன்கள் எப்படி இருக்குது, எந்த ராசிக்கு என்ன விதமான சிறப்புகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரன் வந்து கடகராசியில் ஆயில்யம் இல்லை பூசம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த நாள் துவங்குகிறது. சரிங்களா? இன்றைக்கி வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. மேசராசிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 4ல் சந்திரன் இருக்கும் பொழுது பூசம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது 4வது இடமும் 12வது இடமும் தொடர்பு கொள்ளும். பூசம் நட்சத்திரத்தோட அதிபதி சனி வக்ரமாக இருக்கிறதோட்டு 4வது இடத்தோட வீடு சம்பந்தமான விஷயங்கள், நிலம் விற்றீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஏன்னா 12ன்றது ஒரு அசட்டு, சேமிப்பு, இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்னா நீங்கள் பெட்டகத்தில் வைக்கிற மாதிரி, அதான் சீக்ரெட்டுன்னு சொல்கிறது. 12வது இடம். வேறு விஷயமும் அது சீக்ரெட்டு தான், அதனால் அந்த விஷயம் வேணால். உங்களுக்கு சந்திரனும் சனியும் சேர்றதுனால இந்த பலன்கள் வந்து வீடு நிலம் விற்கிறது சம்பந்தமாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். தாய் வழி ஆதரவும் கிடைக்கும். தாய் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது மேச ராசிக்கு. ரிஷப ராசிக்கு பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அதிபதி சுக்கிரன் நாளில் இருக்கிறது ஒன்று. ரிஷப ராசிக்கு சனி பார்த்திங்கன்னா 9 10வது அதிபதி, அவர் வந்து நட்சத்திரத்தில் 3ல் சந்திரன் இருக்கிறது. வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வெளிநாட்டில் உங்கள் பசங்களோ இல்லை உங்களுடைய உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு பணம் இன்னைக்கு வந்து சேரும். பணம் மட்டும் இல்லை, பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தகவல் நல்ல விதமாக கிடைக்கும். வெளிநாட்டில் நீங்கள் தொடர்பு செஞ்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இன்றைக்கி ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அதிபதி புதன் வந்து உச்சமாக 4ல் இருக்கிறது ஒரு யோகம். 2ல் சந்திரன் சனி வீட்டில், அதாவது 9வது அதிபதி வீட்டில் இருக்கிறது, அதிபதியோட வீட்டில் இருக்குது. அதிபதியோட வீடுன்றதோட அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு யோகம். அதனால் வந்து பணம் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம்லாம் இன்றைக்கி பெரிய அளவில் நல்ல விதமாக நடக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்டேஷனரி, புதன் சார்ந்த தொழில், புதன் சார்ந்த தொழில்னால் ஸ்டேஷனரி, ஸ்வீட் ஸ்டால் இதை மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, ஒருவேளை ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இன்றைக்கி பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். இது மிதுன ராசிக்கு. அடுத்து கடக ராசிக்கு பார்த்திங்கன்னா கடக ராசிலேயே சந்திரன் சொந்த வீட்டில் இருக்கிறது, சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறது, சனி வந்து 9ல் இருக்குது. இதெல்லாம் வந்து தந்தை வழி மூலமாகவும் இல்லை மாமனார் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல விதமான நம்பிக்கை தரும் ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். ஃபினான்ஷியல் சொன்னதிலே சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து உண்மையிலேயே கடகராசிக்கு இன்றைக்கி கிடைக்கும்.
அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா சிம்ம ராசி அதிபதியும் சூரியனும் ராசியில் இருக்கிறார், சுக்கிரனும் ராசியில் இருக்கிறார், கேதுவும் சேர்ந்திருக்கிறது. இன்னைக்கு பார்த்திங்கன்னா சனி வந்து 8ல் இருக்கிறதோட்டு சந்திரன் 12ல் இருக்கிறதோட்டு விபரீத ராஜயோகமாக வேலை செஞ்சு உங்களுக்கு விபரீத ராஜயோகம்னா 8 12 இடங்கள் தொடர்பு பெற்று புதையல் போன்ற யோகம் உங்களுக்கு கிடைக்கும். வராத இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். உயரமான இடத்துல வேலை செஞ்சிங்கன்னா அதன் மூலமாக நன்மை கிடைக்கும். ஏன்னா 8ன்றது உயரம் இல்லைங்களா, 12 தெரியாத லாபம், அதாவது தெரியாத லாபம் தெரியாத நஷ்டம் இல்லை. அதனால் விபரீத ராஜயோகமாக இன்றைக்கி உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசியில் வந்து சந்திரன் 11ல் இருக்கிறது லாபம், சனியோட வீட்டில் இருக்கிறது குழந்தைங்கனால லாபம். ஏன்னா சனி வந்து 5வது அதிபதி, புதன் வந்து உச்சமாக ராசியில் இருக்கிறது சிறப்பு. துலாம் ராசிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 10ல் சந்திரன் தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில்காரகன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தொழில் மூலமாகவும் வேலை மூலமாகவும் ப்ரொமோஷன் ரிலேட்டட் சக்ஸஸ் வேலையில் கிடைக்கும். தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணுறது தான் நீங்கள் இன்றைக்கி பண்ணலாம். அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா 9ல் சனி வந்து சந்திரன் வந்து சனியோட வீட்டில் இருக்கிறது வந்து 5 9 இடங்கள் தொடர்புனால உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா 5 9 வந்து திரிகோண வீடு இல்லைங்களா, திரிகோண வீட்டில் இருக்கிறதோட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து வேலை செய்யும். குலதெய்வ வழிபாடு அதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்க போகணுன்னா இன்றைக்கி பண்ணிங்கன்னா சிறப்பானதாக அமையும். அது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு. அடுத்து தனுசு ராசிக்கு குரு வந்து நேரடியாக ராசியை பார்த்துட்டு இருக்குது. சந்திரன் 8ல் இருக்குது, சந்திராஷ்டமம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திராஷ்டமம் மூலமாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி வந்து 4ல் இருக்கிறதுனால சந்திரனுக்கு நட்சத்திரம் கொடுத்த சனி மூலமாக உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். எதில் கிடைக்கும்னா சனி இருக்கிற 4வது வீட்டு மூலமாக கிடைக்கும். 4ன்றது பார்த்திங்கன்னா சுகஸ்தானம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான ஸ்தானம். நீங்கள் வாகனம் அதை மாதிரி வாங்குற மாதிரி இருந்தால் சனியோட காரகத்துவம் இன்றைக்கி இருக்கிறதுனால 2 வீலரோ 4 வீலரோ பிளான் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். பேங்க் லோன்லாம் அதுக்கு கிடைக்கும். 8ல் சந்திரன் இருக்கும்போது வாங்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா அது சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம் வந்து 4ல் சனி இருக்கிறது சிறப்பு. அடுத்து மகர ராசிக்கு சந்திரன் 7ல் இருக்கும்போது வாழ்க்கை துணையால் முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கும், சப்போர்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவியெலாம் அவங்க செய்வாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அடுத்து கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா 2ல் சனி இருக்குது, 6ல் சந்திரன் இருக்குது. 2 6 வேலை சிறப்பான தொடர்பு. ஏன்னா வேலை சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு வந்து போனஸ் அது போன்ற விஷயம்லாம் இன்றைக்கி வர வேண்டியது இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து சேரும். ஏன்னா தீபாவளி வருது இல்லைங்களா, அதனால தான் அந்த போனஸ்ன்ற விஷயத்த சொல்கிறேன். அடுத்து மீனம் ராசி. மீனம் ராசிக்கு 5ல் சந்திரன் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகளால் முன்னேற்றம் கிடைக்கும். பெண் குழந்தைகள்னாலேயே முன்னேற்றம் கிடைக்கும்னா நட்சத்திரம் கொடுத்த சனி வந்து ராசியில் ஜென்ம சனியாக இருந்தாலும் புதனோட பார்வையினால் பெரிய அளவில் பெண் குழந்தைகளால் முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நல்ல விதமாக சிறப்பாக அந்த ஒப்பந்தம் இல்லை நிச்சயதார்த்தம் இல்லை டேட்டு அதெல்லாம் ஃபைனலைஸ் ஆகும். இந்த பதிவை பற்றிய உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கும் ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே இருக்க நம்பருக்கு உங்களோட ஜோதிட தகவல், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த தேதியோட, பிறந்த இடத்தோட நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வருமா என்பதை பொறுத்து உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தரப்படும். அனைத்து ராசியினும் சிறப்பாக இருக்க வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.